VITHAIGAL IYAKKAM, இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். திமுகவினுடைய கொத்தடிமை கூட்டமும் பல்வேறு கட்சிகளை சார்ந்த நபர்களும், ஏன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த ஒரு சில நபர்களும் ஏன் அதிமுக ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் போட்டியிடல, எதற்காக போட்டியிலிருந்து விலகுனுச்சு, நாங்க போட்டியிட போவதில்லைன்னு ஏன் அறிவிப்பு வெளியிட்டுச்சு, போட்டியிட்டாதான் என்ன, தோக்குறமோ ஜெயிக்கிறோமோ களத்துல நிக்கணும் இல்லையா, அப்படியெல்லாம் ஒரு சில பக்கங்கள்ல இருந்து நியாயமான கேள்விகளை போன்ற கேள்விகள் பல்வேறு கேள்விகள் அதிமுகவை நோக்கி எழுப்பப்படுகிறது. அவர்களுக்கெல்லாம் ஒரே ஒரு சிம்பிளான பதில் தான். நடுராத்திரி பன்னெண்டு மணிக்கு நாங்க ஏன் சுடுகாட்டுக்கு போகணும்? நடுராத்திரியில நாங்க ஏன் சுடுகாட்டுக்கு போகணும்? சட்டப்பேரவை தேர்தல் வருவதற்கு இன்னும் ஒரு வருடம் தான் இருக்குது, அதுக்கேக்க நாங்க ஈரோடு இடைத்தேர்தலில் போட்டியிடணும்? இதுதான் சிம்பிளான பதில். ஏன்னா இடைத்தேர்தல் நியாயமாக நடைபெறாதுன்னு எங்களுக்கு நல்லா தெரியும். திமுக ஆட்சியில தேர்தல் ஆணையம் தேர்தலை நடத்தாது. தேர்தலை நடத்த போவது திராவிட முன்னேற்ற கழகம் தான் தேர்தலை நடத்தும். மத்தியில் இருக்கக்கூடிய பாஜக கூட கூட்டு சேர்ந்து கொண்டு இருவரும் சேர்ந்து தேர்தல் ஆணையத்தினுடைய தேர்தலை நடத்த விட மாட்டார்கள். இவர்கள் தான் தேர்தலை நடத்துவார்கள். அப்ப தேர்தல் நியாயமாக நடக்காத போது அந்த தேர்தலை நாங்கள் புறக்கணிக்கிறோம் என்று சொல்வது நியாயம் தானே? அதிமுக மட்டும் புறக்கணிக்கல, தேமுதிகவும் சேர்ந்தே புறக்கணித்திருக்கிறது. ஏன்னா கடந்த கால வரலாறு அப்படி. ஈரோடு இடைத்தேர்தலை இதுக்கு முன்னாடி நடந்த இடைத்தேர்தலில் ஈவி கே எஸ் இளங்கோவன் இறப்பதற்கு முன்பு அவர் நின்று ஜெயிச்ச அந்த இடைத்தேர்தலில் என்னென்ன கூத்துகள் எல்லாம் அந்த ஈரோடு இடைத்தேர்தல் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு மக்கள் அனைவரும் வாய் மேல கையை வச்சு பார்த்தாங்க. ஸ்மார்ட் வாட்சி, ஆடு மாடு, குண்டா, வெள்ளி கொலுசு, மோதிரம், கம்மல், ஜிமிக்கி, மூக்குத்தி, அது மட்டும் இல்லாம ஓட்டுக்கு பத்தாயிரம் ரூபாய், இதெல்லாம் கூட பரவாயில்லைங்க. ஆனா மனிதர்களை ஆடு மாடுகள் போல பட்டி பட்டியா போட்டு அடைச்சு வச்சு எதிர்கட்சி தலைவர் பேச வந்தாருனாக்க அங்க கூட்டம் கூடி விடாதபடி அத்தனை மக்களையும் பட்டி போட்டு அடைச்சு வச்ச கேவலத்தெல்லாம் நாம பார்த்தோம். இதையும் தேர்தல் ஆணையம் கண்டும் காணாமல் இருந்து விட்டது போன இடைத்தேர்தலே. அப்பையும் தேர்தலை நடத்தியது திராவிட முன்னேற்ற கழக அரசு தான், தேர்தல் ஆணையம் அல்ல. ஒருவேளை தேர்தல் ஆணையம் நேர்மையாக தேர்தலை நடத்தி இருந்தாக்க நிச்சயமாக திமுக அன்று ஜெயித்திருக்காது. ஏன்னா அவ்வளவு விமர்சனங்கள் அப்பொழுதும் திமுக மேல இருந்தது. திமுக ஜெயிச்சிருக்காதுன்னா என்ன சொல்றேன், ஈவி கே எஸ் இளங்கோவன் சொல்லல. ஈவி கே எஸ் இளங்கோவன் என்ற வேட்பாளர் காங்கிரஸ் வேட்பாளர் அல்ல, திமுகவினுடைய வேட்பாளர். ஏன்னா காங்கிரஸ் வேலை செய்ததை விட திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் தான் அதிக ஈடுபாட்டோடு பணத்தை கிட்டத்தட்ட இருநூறு கோடி ரூபாய்க்கு செலவு செய்து அந்த ஈரோடு இடைத்தேர்தலை ஈவி கே எஸ் இளங்கோவனை ஜெயிக்க வச்சாங்க. அதனாலதான் திமுக ஜெயிச்சதுன்னு நான் சொல்றேன், சரிங்களா? அதுக்குதான். இதனால காங்கிரஸ் கோச்சிக்காதீங்க, திமுக ஜெயிச்சது அப்படின்னு தான் நாம சொல்லி ஆகணும். ஏன்னா பணத்தை செலவு பண்ணது அவங்க தான், காங்கிரஸுக்கு அது ஒரு லாட்டரி மாதிரி. அப்ப இந்த தேர்தலையும் திமுக என்ன பண்ணுச்சுனாக்க, என்னங்க இடைத்தேர்தலை தொடர்ச்சி அவங்களுக்கே செலவு பண்ணிட்டு இருக்கோம், நம்ம கை காசு போடுறோம், அவங்க களத்திலையும் வர மாட்டாங்க, செலவு பண்ண மாட்டாங்க, அதுக்கு நாமளே நின்னுடுவோம்னு சொல்லி தான் இந்த தடவை அவங்களே நின்னுட்டாங்க. அப்போ காங்கிரஸ் வேட்பாளர் நின்னதுக்கே இருநூறு கோடி செலவு பண்ண திமுக இவங்களுடைய வேட்பாளர் நிறுத்தினாக்க இன்னும் ஆயிரம் கோடியை கூட செலவு பண்ணி அந்த தேர்தலை வெல்லுவதற்கு தான் அவர்கள் பார்ப்பாங்க. ஏன்னாக்கா இது அவர்களுக்கு கௌரவ பிரச்சனை.
ஏன்னா தமிழ்நாடு முழுவதும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியை மக்கள் காரி துப்பிக்கிட்டு இருக்காங்க. அப்ப இதுல ஜெயிச்சே ஆகணும்னு திமுக முடிவெடுத்ததால ஆயிரம் கோடி ரூபாயை இறக்குவதற்கு கூட அவர்கள் தயங்க மாட்டார்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள். அப்ப முழுக்க முழுக்க பணம் தான் அந்த தேர்தலை முடிவு பண்ண போகுதுன்னு எதிர்கட்சிகளுக்கு தெரிஞ்சிருச்சு. ஏன்னா ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி, இன்னும் தேர்தல் வரதுக்கு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஈரோடு இடைத்தேர்தலில் இருநூறு கோடி இறக்கணவங்க இன்னும் தேர்தல் வரதுக்கு ஒரு வருஷம் தான் இருக்குதுன்னும் போது இன்னும் ஆயிரம் கோடி இறக்குவதற்கு தயங்கவே மாட்டாங்க. அதனாலதான் சொல்றோம், இந்த தேர்தல் நேர்மையாக நடைபெறாது. இதை பல முறை ஜெயக்குமார், அதிமுகவில் இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமாரும் தெளிவுபடுத்திட்டாரு. நாங்க அதிமுக போட்டியிடாது ஈரோடு கிழக்குல அப்படின்னு சொல்லிட்டு. எடப்பாடி பழனிசாமி அவர்களும் முன்பே தெளிவுபடுத்தி விட்டார், நாங்க போட்டியிட மாட்டோம், ஏன்னா இந்த இடைத்தேர்தல் நியாயமாக நடக்காதுன்னு. ஏன்னா இது ஒண்ணும் அதிமுக ஆட்சி இல்லை. அதிமுக ஒரு ஜனநாயக பூர்வமான கட்சி என்பதற்கு ஒரு உதாரணம் சொல்றேன். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நாடாளுமன்ற தேர்தல் நடந்துச்சு. அதே தேர்தல் கூடவே இருபத்தி ரெண்டு தொகுதிக்கான இடைத்தேர்தலும் நடந்தது. தமிழ்நாட்டு சட்டசபைக்கான இருபத்தி ரெண்டு தொகுதிக்கான இடைத்தேர்தலும் நடைபெற்றது. அப்போ ஆளுங்கட்சியா இருந்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஒருவேளை அதிமுக நினைச்சிருந்தா அந்த இருபத்தி ரெண்டு இடங்களையுமே ஜெயிச்சிருக்கும், அந்த இருபத்தி ரெண்டு இடைத்தேர்தலுமே ஜெயிச்சிருக்கும். ஆனால் அவர்கள் சர்வாதிகாரிகள் அல்ல, ஜனநாயக மக்கள் இயக்கம், குடியரசை மதிப்பவர்கள், ஜனநாயகத்தை மதிப்பவர்கள், மக்கள் தீர்ப்பை மதிப்பவர்கள் என்பதால தான் அந்த இருபத்தி ரெண்டு தொகுதியில ஒன்பது தொகுதி தான் அதிமுக ஜெயிச்சது, பதினோரு தொகுதி திமுக கூட்டணி ஜெயிச்சது. அப்ப ஜனநாயக பூர்வமாக அன்றைக்கு அதிமுக அந்த தேர்தலை நடத்துனுச்சு. ஆனா திமுக கிட்ட அதை எதிர்பார்க்க முடியாது, திமுக நடத்தாது. ஏன்னா இவர்கள் சர்வாதிகாரிகள், இவர்கள் தான் பாசிசவாதிகள். இவர்கள் சொல்றாங்க பாஜக பாசிசம்னு சொல்லிட்டு, ஆனால் உண்மையான பாசிசம் திமுகவினர் தான் உண்மையான பாசிசவாதிகள். அப்ப எப்படி ஈரோடு கிழக்கு தேர்தல் நியாயமாக நடைபெறும்னு நாங்க நம்பி களத்துல இறங்குறது? மக்கள் வாக்களிச்சா பரவாயில்லையே, திமுகவினுடைய பணம் தானே வாக்களிக்க போகுது. அப்போ ஆடு மாடுகள் போல மக்களை மந்தை மந்தையாக போட்டு அடைச்சு வைக்கிறது, அடைச்சு வச்சு மூணு வேளையும் சோறு போடுறது, அவர்களுக்கு புது படம் போட்டு காட்டுறது. அந்த பட்டியெல்லாம் பாத்தீங்கன்னாக்க நம்ம நண்பர் ஒரு தடவை வீடியோ எடுத்து அனுப்புனாரு. பார்த்த உடனே என்னடா இதெல்லாம் தமிழ்நாடாடா இது, மக்களுடைய ஓட்டு இவ்வளவு கேவலமா போயிடுச்சு, இந்த தேர்தல் ஆணையம்லாம் இருக்கா இல்லையா என்ற அளவுக்கு அந்த அளவுக்கு நமக்கு சந்தேகம் வந்துடுச்சு. அப்போ பெருசா ஒரு த பட்டியை போட்டு விட்டு அதுல மக்களை அடைச்சு வச்சு மூணு வேளையும் பிரியாணி சோறை போட்டு நாள் ஃபுல்லா படம் போட்டு காட்டி, பெரிய ஸ்கிரீன்லாம் வச்சு படம் போட்டு காட்டி, முடிஞ்ச உடனே அவங்க ஈவினிங் ஆன உடனே வீட்டுக்கு போகும்போது ஆளுக்கு ஐநூறு ரூபாய் கையில கொடுத்து அனுப்பி விட்டுருக்காங்க. இதெல்லாம் எப்பேற்பட்ட அபல நிலை பாருங்க இந்திய தேசத்துல. அப்ப எதிர்கட்சிகள் வாக்கு கேட்டு அந்த ஒரு தெருவுக்கு போறாங்கன்னா அந்த தெருவுல ஒரு ஆளு கூட கிடையாது. குட்டி குசுமான்ல இருந்து எல்லாத்தையும் கூட்டு போய் அந்த பட்டியல அடைச்சு வச்சிருது. இவ்வளவு வேலையும் பார்த்தது திராவிட முன்னேற்ற கழக அரசு. அப்புறம் தேர்தல் ஆணையம் எங்க போச்சு? தேர்தல் ஆணையத்துக்கு தெரியாமலா அந்த பட்டிகள் அங்க போடப்பட்டது? அப்ப எந்த நம்பிக்கையில எதிர்கட்சிகள் ஜன எந்த ஜனநாயகம் இங்க நிலைநிறுத்தப்படணும், எந்த நம்பிக்கையில எதிர்கட்சிகளை போட்டியிட சொல்றீங்க?
அப்ப இங்க சர்வாதிகார ஆட்சி நடக்குது, பாசிச ஆட்சி நடக்குது, தேர்தல் ஜனநாயகமே கிடையாது திமுக கிட்ட. அப்ப அதிமுக கிட்ட இருந்துச்சு. அதற்கு உதாரணம்னு நான் சொல்லிட்டேன். அதனாலதான் சொல்றோம், இது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கான தேர்தல். இவர்கள் குத்தகைக்கு வாங்கிட்டாங்க, அதை ஆல்ரெடி வாங்கிட்டாங்க, குத்தகைக்கு வாங்கிட்டாங்க. போன இடைத்தேர்தலே அவர்கள் குத்தகைக்கு வாங்கிட்டாங்க ஈரோடு கிழக்க. அந்த குத்தகை தொகையை இப்ப கொடுப்பாங்க திரும்ப அந்த மக்களுக்கு. நம்ம மக்களும் இந்த முட்டாள் கூட்டமும் அந்த பணத்தை வாங்கி பையில போட்டுக்கிட்டு எந்த பெண் எங்க கற்பழிக்கப்பட்டால் என்ன, போதைப் பொருள்ல சிக்கி இந்த தமிழ்நாடு சிக்கி சின்னாபின்னமாயி சீரழிஞ்சா என்ன, மதுவை குடிச்சு தமிழ்நாடு நாசமா போனா என்ன, நாசகார திட்டங்கள் தமிழ்நாட்டுக்கு வந்தா என்ன அப்படின்னு எந்த கவலையும் இல்லாமல் அழகா ஓட்டை தூக்கிட்டு போய் திமுகவுக்கு குத்திட்டு வந்துரும். இந்த ஜனங்களை நாம என்ன சொல்றது? இவர்களை நம்பி நாம எங்க போய் தேர்தலில் நிக்கிறது? அப்ப ஜனநாயகமே இங்க கேலி குத்தாயிடுச்சு. களமாடுவதற்கு நாங்கள் தயார். அதிமுக இப்ப கூட களத்துல நிக்கிறதுக்கு தயாருங்க. நியாயமாக தேர்தல் நடத்த தேர்தல் ஆணையம் தயாரா? நியாயமாக தேர்தல் நடத்த இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு தயாரா? அப்போ பணம் பட்டுவாடா அப்படியே பஞ்சா பறக்கும் ஈரோடு கிழக்குல. இன்னும் எப்படி இன்னொரு இடைத்தேர்தல் வந்தா ஈரோடு கிழக்குல இருக்க அத்தனை பேரும் கோடீஸ்வரன் ஆயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். சத்தியமா அது நடந்தாலும் நடக்கும். நமக்கெல்லாம் ஈரோடு கிழக்குல பிறக்கிற பாக்கியம் கிடைக்கல. அப்ப இந்த அளவிற்கு பணத்தை செலவழிப்பதற்கு தயாராக இருக்கிறது திராவிட முன்னேற்ற கழக அரசு. ஜனநாயகம் அங்கு இருக்காது, பணநாயகம் தான் அங்கு பேசுன்னு உணர்ந்து கொண்டதால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நாங்கள் தேர்தலை புறக்கணிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கு. இது யாருக்கு இழுக்குனாக்க இந்த இந்திய ஜனநாயகத்திற்கு ஏற்பட்ட இழுக்கு. எதிர்கட்சி புறக்கணிக்குதுன்னா, ஒரு தேர்தலை கட்சி பிரதான கட்சி புறக்கணிக்குதுன்னா என்னதுன்னு அர்த்தம்? நியாயமா தேர்தல் நடத்த முடியல யாருக்கு அசிங்கம்? இந்த இந்திய நாட்டுக்கு, இந்திய தேர்தல் ஆணையத்துக்கு அசிங்கம். ஒரு எதிர்கட்சி, முக்கியமான எதிர்கட்சி புறக்கணிக்குதுன்னா இது எதிர்கட்சியான எடப்பாடி பழனிசாமிக்கு கிடைத்தது கிடையாது. இந்த அசிங்கம் முழுக்க முழுக்க இந்திய தேசத்திற்கும் இந்திய தேர்தல் ஆணையத்துக்கும் கிடைத்த அசிங்கம். ஏன்னா அவ்வளவு பணத்தை போன இடைத்தேர்தலை கொட்டுறாங்க, அதையே தான் மீண்டும் செய்வார்கள். எனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களும் புரிந்து கொள்ள வேண்டும். வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சட்டமன்ற தேர்தல் வருவதற்கு இன்னும் ஒரு வருடமா இருக்குது. அதனால நடுராத்திரியில சுடுகாட்டுக்கு போக வேண்டிய தேவை நமக்கு இல்ல. வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி கட்சிகளும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் நிச்சயம் போட்டியிடும். இன்னும் ஒரு வருடம் தான் இருக்கு, நாம அப்ப பாத்துக்கலாம். இந்த சுடுகாட்டுக்கு நாம போக வேண்டிய அவசியமே கிடையாது. திமுக காரனே போய் படுத்து அவனே மண்ணை வாரி போட்டு மூடிக்கிட்டோம், சரிங்களா? அதனால எந்த குழப்பமும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டனுக்கு இருக்கக்கூடாது. முழுமையாக நம்புங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிச்சயம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி அமையும். நன்றி.